Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஒரு அட்டகாசமான ஒரு மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ மட்டனை நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி போட்டு நூற்றம்பது சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக கூட நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஏழு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா ஏழு வத்தல், ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டுமே ஒன்று போல் எடுத்துக்கோங்க. மல்லி மட்டும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்திருக்கேன். வேக வைக்கிறப்ப கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறதுக்காக மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு மொதல் மசாலா வறுக்க ஆரம்பிச்சிருவோம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வத்தலை நல்லா வறுத்துக்கோங்க. லேசாக எண்ணெய் ஊற்றி வறுக்கிறதுனால கொஞ்சம் நேரம் மாறாமல் இருக்கும். நமக்கு பக்குவம் கரெக்டாக தெரியும். அதுக்காக தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணால் கூட பண்ணலாம். இதுனா கலர் மாறாமல் அப்படியே கொஞ்சம் வத்தல் எந்திரிச்சு வந்தோடனே அப்படியே எடுத்துடலாம். இதுலேயே அப்படியே மீதி எல்லா மசாலாவையும் சேர்த்துடலாம். மல்லி, மிளகு, சீரகம். மிளகுலாம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். மிளகு, சீரகம், கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு நாலஞ்சு பல் மட்டும் போட்டுக்கோங்க. இதை நல்லா அந்த எண்ணெயெல்லாம் போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஸ்மெல் வரும், நல்லா சூப்பரான ஸ்மெல் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இப்படி எடுத்து போட்டால் எவ்வளோ எடுப்போம் அந்த அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவலில் உள்ள ஈரப்பதம் இறங்குற அளவுக்கு மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வதக்கிட்டு இதில் சேர்த்த மிளகாவையும் இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் அந்த பாத்திரத்தில் உள்ள இது சூடே இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். மட்டன் குழம்பு நீங்கள் ஒரு தடவை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சீரகம், வத்தல் ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு. இது போட்டோம்னா அந்த நிறம் மாறுறதுக்குள்ளேயே அந்த வெங்காயத்தை சேர்த்துருங்க. நூற்றம்பது வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒன்று ரெண்டாக கூட சேர்த்துக்கோங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த வெங்காயம் வதங்கினோடனே இப்போ நம்ம கறியை போடுவோம். கறியை போட்டுட்டு அப்படியே தண்ணி ஊற்றி வேக வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தான் மசாலா சேர்ப்பாங்க. இது வந்து ஏ நான் இப்போ பண்ணுறது வந்து அது கறி இளங்கறியாக இருக்கிறதுனால மொத்தமாகவே கூட்டி வச்சிடுறேன். நீங்கள் கறி கொஞ்சம் முத்தின கறியாக இருந்ததுன்னா இந்த வெங்காயத்தை வதக்கிட்டு நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இந்த நேரத்தில் கழுவி வச்ச கறியெல்லாம் சேர்த்துட்டு மட்டன் கொஞ்சம் முத்துன இதாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த நிலமையிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அப்படியே மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துட்டு வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் மசால் போட்டு ஒரு ஒரு விசில் வச்சா கூட போதும். இது வந்து இளங்கறியாக தான் இருந்தது, ரொம்ப இளங்கறியாக இருந்தது. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அப்படியே நல்லா அதில் உள்ள தண்ணியெல்லாம் மட்டனில் உள்ள தண்ணியுமே இறங்குற அளவுக்கு பார்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம் அதை மசாலாவை. இதுக்கு தேவையான மசால் பொடியும் கல கலந்துக்கல ஆரம்பிச்சிடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம இந்த குழம்புக்கு அரை கிலோ கறிக்கு வந்து ஏழு வத்தல் எடுத்திருக்கேன். ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டிருக்கேன். பார்த்துக்கோங்க. இதை அரைச்ச மசாலா இதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இது அவ்வளோவையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா இது இப்படி இருந்தால் தான் நல்லா நிறையா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், ஏற்கனவே தண்ணி ஊற்றாமலேயே மட்டனில் உள்ள தண்ணியே கொஞ்சம் பரவாயில்லாமல் இறங்கியிருக்கு. உங்களுக்கு கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கேன். மட்டன் குழம்புக்கு நம்ம இப்போ எப்படியும் ஒரு ஏழு விசில்னாலும் வைக்க தான் போகிறோம். அப்படிங்கிறப்ப தண்ணி இருக்கணும், ஒட்டிடக்கூடாது இல்லையா? அதனால் இன்னொரு கிளாஸ் தண்ணியும் கழுவி ஊற்றிக்கலாம் மிக்சியை கழுவுன தண்ணியை. இது பார்க்குறப்ப கொஞ்சம் மஞ்சள் கலந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம குழம்பு விசில்லாம் வந்து இறக்குறப்ப சூப்பராக நல்லா குழம்பு செமையாக வந்துடும். தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஏழு விசில் நல்லா வந்து ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மதுரை மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஊர் பக்கம் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீடுகளில் நல்லா ஊ கொல சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கோ இல்லை ஈவினிங் டைமில் ஒரு இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கோ அவ்வளோ நல்லாயிருக்கும். மல்லி இலையை தூவி இறக்கிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ஒரு மட்டன் குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கறி நல்லா வெந்திருந்துச்சு. Virudhai Samayal சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.